Hi friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, படிக்காத என் வாழ்க்கையை இந்த தையல் தொழில் எப்படி மாற்றுச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடிஞ்சதும் படிக்காதது ஒரு பெரிய குறையே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா நான் எதிர்பார்க்காத அளவுக்கு என் வாழ்க்கையில் நடந்திருக்கு நிறையா. என்னட்ட வந்து தையல் கிளாஸ் படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா படித்தவங்களும் இருக்காங்க, படிக்காதவங்களும் இருக்காங்க. அவங்க என்னட்ட அடிக்கடி கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? அக்கா, இந்த தையல் தொழில நாளைக்கு ஒரு குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு நம்மளால் வருமானம் எடுக்க முடியுமா? நம்மளால் முன்னேற முடியுமா? குடும்பத்தில் மரியாதை கிடைக்குமா? இப்படியெல்லாம் சொல்லி என்னட்ட கேள்வி கேட்பாங்க. ஒரு உண்மையை சொல்லணும்னா நானும் என்னோட ஆரம்ப காலத்தில் இப்படிலாம் நினச்சிருக்கேன். அப்போ நான் கற்றுக்கிட்டப்போ என்னட்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வேலையும் கிடையாது, படிப்பும் கிடையாது. என்னட்ட இருந்த ஒரே சொத்து என்னோட தையல் மிஷின் தான். அந்த தையல் மிஷினை வச்சு தான் என் வாழ்க்கையை நான் ஆரம்பித்தேன். அப்போது என் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் என்னெல்லாம் சொல்லி என்னை திட்டினாங்க தெரியுமா? நீ உருப்படவே மாட்ட, இந்த தையல் தொழில் வந்து நாளைக்கு உனக்கு வந்து குடும்பத்தை நடத்துகிற அளவுக்கு வருமானம் கொடுக்காது, படித்தா மட்டும்தான் உன்னால் பணத்தை சம்பாதிக்க முடியும், நீ ரொம்ப கஷ்டப்படுவ, அப்படி இப்படி நிறைய என்னை திட்டினாங்க, அட்வைஸ் பண்ணாங்க. என்னை பெத்த அம்மா கூட சொன்னாங்க, இன்னைக்கு உனக்கு தெரியாது, நாளைக்கு ஃபியூச்சர்ல நீ கஷ்டப்படுவீல, அன்னைக்கு தான் நாங்கள் சொல்றது உனக்கு புரியும் அப்படின்னு என்னை பெத்த அம்மாவே சொன்னாங்க. அப்போலாம் எனக்கு மனசு ரொம்ப வருத்தப்படும். எனக்கு எப்போதுமே வேலை இருக்காது, சில டைம் வேலை இருக்கும், சில டைம் வேலை இருக்காது. அப்போ நான் ஆரம்ப ஸ்டேஜ் இல்லையா, வேலை இருக்கும்போது நான் உற்சாகமாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன். வேலை இல்லாதப்போ இவங்கெல்லாம் என்னை சொல்லும் பொழுது எனக்கு ஃபீல் ஆகிடும். அப்போ ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன், நான் அழுதுருக்கேன். நம்ம படிக்காமல் விட்டோமோ, ஒருவேளை இவங்க சொல்கிறலாம் சொல்கிற மாதிரி நமக்கு படிப்பு தான் நாளைக்கு நமக்கு பெரிய ஃப்யூச்சரை கொடுக்குமோ, வேலையை கொடுக்குமோ அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ என் அனுபவத்தில் நான் க தெரிஞ்சுக்கிட்ட ஒரு உண்மை என்னென்னா, படிப்பு தான் நமக்கு வாழ்க்கை, படிப்பு தான் நமக்கு வந்து பணத்தை சம்பாரித்து கொடுக்கும் அப்படிங்கிறது தவறான கருத்து. படிப்புங்கிறது நமக்கு அறிவை வளர்த்துக்கிறதுக்காக ஒரு இதுதான் படிப்பு. ஆனால் கட்டாயம் எல்லாரும் படிக்கணும். ஏன்னா நம்ம அறிவை வளர்த்துக்கணும்ல, அதுக்கு கட்டாயம் எல்லாருக்குமே படிப்பு ரொம்ப முக்கியம். அதே போல் அந்த படிப்பு தான் நமக்கு வேலையை கொண்டு வரும், பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது என்ன என்னைய பொறுத்தளவு தவறான கருத்து. நம்ம திறமை மட்டும்தான் நமக்கு வந்து பணத்தை சம்பாரிச்சு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட உண்மையான நான் என்னோட அனுபவ கருத்து.
அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னட்ட இருக்கிற என் தைய மிஷினும் என்னோட நம்பிக்கையும் மட்டும்தான் என் எதிர்காலமாக இருந்துச்சு. என் இருபத்தஞ்சி வருஷத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் படிக்காத நம்ம படிக்காதது பெரிய பிரச்சனை இல்லை, நம்ம திறமை இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்கிட்ட வந்து டிகிரி படித்தவங்க கூட தைய தைக்கிறாங்க, கற்றுக்கிட்டு என்னட்ட தையல் தைக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க. அவங்க டிகிரி படிச்சுட்டு அப் அவங்க அந்த வேலை, அது அவங்க படிப்புக்கு ஏற்ற வேலையே கிடைக்கல, தேடுறாங்க. அந்த வேலை கிடைக்காததுனால இப்போ தைய கிளாஸ் கற்றுக்கிட்டு தைய என்னட்டே தைய தைக்கிறாங்க, என்னட்ட வேலை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு படிக்காத என்கிட்ட படித்தவங்க வந்து வேலை பார்க்குறாங்கன்னா அப்போ எது என் வாழ்க்கையை மாற்றுச்சு? இந்த தைய மிஷினும் என்னோட திறமையும் தான் இந்த அளவுக்கு என் வாழ்க்கையை கொடுத்துச்சு. நீங்கள் படிக்காமல் இரு படிக்காதவங்களா இருந்தால் இந்த மூணு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. என்னன்னா, உங்களோட திறமையை குறைச்சி மதி மதி மதிப்பிடாதீங்க, உங்கள் ப்ரொஃபஷனுக்கு பயப்படாதீங்க. அடுத்தது டெய்லி ஒரு பர்சன்டாவது பர்சன்டேஜாவது அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணுங்க. இதை தினமும் நீங்கள் வந்து கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். என்னால் முடிஞ்சது உங்களால் முடியாததா? கண்டிப்பாக முடியும். என்னால் படிக்காத இப்படி இருந்தா இருக்கிற என்னாலேயே முடியுதுன்னா உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். இந்த மூணு விஷயத்த மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. இந்த மூணு விஷயம்தான் என் வாழ்க்கையை மாத்துனுச்சு. இன்னைக்கு பதினஞ்சு வருஷமா இந்த கடையை வச்சு நான் நடத்திட்டு இருக்கேன். அப்போ நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு கடத்தெருவில் மெயின் சிட்டியில் ஒரு கடை வந்து நான் திறந்து வைப்பேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல நான். ஆனால் நான் எதிர்பார்க்காதது நிறையா இப்போ நடந்திருக்கு. இது வந்து நான் படிக்காம இவ்வளோ தூரம் வருவேன்னு கூட நான் நினச்சி நினைக்கல. ஒரு விஷயம் மட்டும் நிச்சயமா என் திறமைக்கு எப்பவும் மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் நம்பினேன். நீங்க படிக்கலை அப்படின்னு சொல்லி கவலைப்படுறவங்களா இருந்தா இந்த சேனல் உங்களுக்கு தான். இதே போல டெய்லரிங் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டதையும் எம்ப்ராய்டரி டிசைன்ஸையும் என்னோட வாழ்க்கை அனுபவத்தையும் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஏன்னா நாளைக்கு இதே போல் ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். அது நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றணும்னு நான் நம்புகிறேன். நான் என்னோட வாழ்க்கையை சொல்கிறத யாராவது ஒரு ஆளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து அவங்க வாழ்க்கையை மாற்றுனுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கே சொன்னது போல் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கட்டாயம் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு வந்து நான் ரொம்ப எனக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். அப்புறம் நம்ம வந்து embroidery போட்டு கொடுக்குறோம், தையலும் தச்சு கொடுக்குறோம். ப்ளவுஸு embroidery சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் embroidery போடுறோம். ப்ளவுஸுக்கு embroidery design வந்து Starting price வந்து முந்நூற்றம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட. விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நீங்கள் கொரியர் அனு எந்த ஊர்லேருந்து வேணாலும் நம்ம கொரியர் அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் கொரியர் அனுப்பிவிட்ட உடனேயே உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணி முடித்து உடனேக்கு உடனே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுடுவோம். இது வரைக்கும் நான் சொன்னது கேட்டதுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.